முன்னூறு ஆண்டுகளுக்கு மேலாக நம் நாட்டை வெள்ளையர்கள் ஆண்ட காலம் ஒரு காலம். அந்த அந்நியர்கள் நம் நாட்டை பிடிப்பதற்கு நமது நாட்டை சுயராஜ்யமாக ஆண்ட மன்னர்கள் வாழ்ந்த காலம் ஒரு காலம். புரட்சித்தலைவி அம்மா அவர்கள் அத்தனை தலைவர்களுக்கும் மணிமண்டபம் கட்டி அவர்களுடைய பிறந்தநாளை அரசு விழாவாக அறிவித்து அவர்கள் பேருக்கு காலமெல்லாம் நினைத்து நிற்கின்ற புதிய வரலாற்று படைத்து எல்லாம் ஒப்பற்ற முதல்வர் முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு பேச்சு. திருமலை நாயக்கரின் நாநூற்று நாற்பத்திரண்டாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு கோவில்பட்டியில் திருமலை நாயக்கரின் திருவுருவப்படத்துக்கு முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவி வழங்கினார். தூத்துக்குடி அதிமுக வடக்கு மாவட்ட சார்பில் தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே உள்ள இனாம் மணியாச்சி பகுதியில் திருமலை நாயக்கரின் பிறந்தநாள் விழா மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. மேற்கு ஒன்றிய செயலாளர் அழகர்சாமி தலைமையில் தூத்துக்குடி அதிமுக வடக்கு மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு கலந்து கொண்டு திருமலை நாயக்கரின் திருவுருவப்படத்துக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட பொது மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கினார்.